அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்று நாம் ஒரு பெண்ணின் கதையைப் பற்றி பேசப் போகிறோம். இந்த பெண்ணுக்கு இசையும் நடனமும் தான் வாழ்க்கை. தினமும் இரவு பகலாக அவள் தன் அறையில் கதவை மூடி இசையை உரத்த குரலில் ஒலிக்கவிட்டு நடனமாடுவாள். புதிய இசை ஆல்பங்களை வாங்குவதற்காக தன் இளைய சகோதரனுக்கு பத்து ரியால் கொடுத்து அருகில் உள்ள கடைக்கு அனுப்புவாள். அவனை வைத்து புதிய கேசட்டுகளை வாங்குவாள். இப்படியாக அவளுடைய நாட்கள் கடந்து சென்றன. ஒரு நாள் இந்த பெண் ஒரு திருமண விழாவுக்கு சென்றாள். அங்கே அவளுக்கு மிகவும் பிடித்த ஒரு பாடல் ஒலித்தது. அந்த பாடலை கேட்டவுடன் அவளால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. யாரும் சொல்லாமலே அவள் எழுந்து மேசையிலிருந்து நேராக மேடைக்கு நடனமாடியபடி சென்றாள். மணமகளின் இடத்தை அடைந்தவள் ஒரு கையை தலையில் வைத்து மற்றொரு கையை இடுப்பில் வைத்து ஒரு காலை சாய்த்து நின்று ஒரு முறை சுற்றினாள். ஆனால் அந்த சுற்றலை முடித்த உடனே அவள் தரையில் விழுந்தாள். அங்கே ஒரு குழப்பம் ஏற்பட்டது. மக்கள் அவளை எழுப்ப முயற்சித்தனர். முகத்தில் தண்ணீர் தெளித்தனர். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. ஆம்புலன்ஸ் வந்து பரிசோதித்தபோது அவர்கள் சொன்னார்கள், அவள் இறந்துவிட்டாள். உடனே அவளுடைய அம்மாவும் சகோதரிகளும் அவளை ஓர் அறைக்கு மாற்றி ஒரு பெரிய கம்பளியால் அவளை மூடினர். இறுதிச் சடங்குக்காக ஒரு பெண் வந்தார். இந்த பெண் பதினாறு ஆண்டுகளாக ஷேக் அப்பாஸின் கீழ் இந்த வேலையை செய்து வந்தவர். அவர்கள் கம்பளியை அகற்றி உடலை கழுவத் தொடங்கியபோது அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அந்த பெண்ணின் ஒரு கை தலையில் மற்றொரு கை இடுப்பில் ஒரு கால் சாய்ந்து நடனமாடுவது போல படுத்திருந்தாள். பொதுவாக இறந்தவர்களின் உடலை நேராக்குவதற்கு வெந்நீரில் நனைத்த துணியை பயன்படுத்துவார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றும் இந்த பெண்ணின் கை கால்களை நேராக்க முடியவில்லை. அவர்கள் ஷேக் அப்பாஸை அழைத்தனர். ஷேக் சொன்னார், அவளுடைய அம்மாவிடம் கேளுங்கள், இந்த பெண் என்ன செய்து கொண்டிருந்தாள், யாருடன் இருந்தாள்? அவர்கள் அம்மாவிடம் கேட்டபோது முதலில் அம்மா தயங்கினார். ஆனால் இறுதியில் அவர் சொன்னார், என் மகள் தினமும் இரவு பகலாக இசை கேட்டு நடனமாடுவாள். அவளுக்கு அதற்கு அவ்வளவு பற்று இருந்தது. ஷேக் மீண்டும் கேட்டார், அவள் எப்படி இருந்தாள்? அம்மா சொன்னார், திருமணத்தில் அவளுக்கு பிடித்த பாடல் வந்தபோது அவள் மேடையில் ஏறி நடனமாடினாள். ஒரு முறை சுற்றியபோது அவள் விழுந்திருந்தாள். ஷேக் சொன்னார், இனி உடலை நேராக்க முயற்சிக்க வேண்டாம். கை கால்களை அப்படியே கட்டி இறுதிச் சடங்கு செய்யுங்கள். அப்படியே அவர்கள் அந்த பெண்ணின் கை கால்களை கட்டி பேழையில் வைத்தனர். அவள் நடனமாடிய அதே நிலையில் ஒரு கைத்தலையில் மற்றொரு கையிடுப்பில் கால் சாய்ந்து அவளை கபரடக்கினர். நண்பர்களே, இந்த கதை நமக்கு ஒரு பெரிய பாடத்தை தருகிறது. நாம் எந்த பாதையில் வாழ்கிறோம், அது அல்லாவுக்கு ஏற்புடையதா? ஒருவர் எந்த நிலையில் இறக்கிறாரோ அதே நிலையில் அவர் உயிர் தெழுப்பப்படுவார். இந்த பெண் இசையும் நடனமும் நிறைந்த உலகில் வாழ்ந்தால், அப்படியே இறந்தால் நமது வாழ்க்கையை ஆராய்வோம். நாம் என்ன செய்கிறோம்? நமது செயல்கள் அல்லாவின் கட்டளைகளுக்கு ஏற்ப உள்ளனவா? நபிசல் அவர்களின் பாதையை நாம் பின்பற்றுகிறோமா? நம்மால் அனைவரும் அல்லாவின் பாதையில் வாழ்ந்து அவனது கட்டளைகளை பின்பற்றி இறக்க முடியட்டும். இதோடு இன்றைய அத்தியாயம் முடிகிறது.
அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உன்னையும் உன் குடும்பத்தையும் அல்லாவின் பாதுகாப்பில் ஒப்படைகிறேன்.